அனைவருக்கும் வணக்கம். இனி அஸ்வெசும இல்லையா, பதிலாக சமுர்த்தியா? இவ்வாறு ஒரு கருத்து தற்போது சமூக ஊடகங்களில் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அதாவது அஸ்வெசும நிறுத்தப்பட்டு சமூர்த்தி வழங்கப்படும் என்று சொல்லி சில சமூக ஊடகங்களில் கருத்து வெளியாகி கொண்டிருக்கின்றது. உண்மையில் சமூர்த்தி வழங்குவது ஒரு சால சிறந்தது. அது அனைவருக்கும் பொதுவாக கிடைக்கக்கூடியது, ஏற்றத்தாழ்வு இல்லாதது, அதாவது வகைப்படுத்தல்கள் இல்லாமல் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய ஒன்றுதான் சமுர்த்தி. இந்த சமுர்த்தி பல திட்டங்கள் நன்மைகள் இருக்கின்றன. உதாரணமாக கடன் பெறுகின்ற கடன் பெறுகின்ற திட்டங்கள் என்று சொல்லி பல்வேறு திட்டங்கள் காணப்படுகின்றன. சிறுவர் சேமிப்புகள் என்று சொல்லி பல்வேறு திட்டங்கள் இந்த சமுர்த்தியில் இருக்கின்றன. ஆனால் இந்த சமுர்த்தி வழங்கப்பட்ட காலப்பகுதியில் இந்த அஸ்வெசும போல பல பிரச்சனைகள் எழவில்லை. எனவே அஸ்வெசும நிறுத்தப்பட்டு சமுர்த்தி வழங்கப்படுமா என்று சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு பேசு பொருள் தற்போது வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இதைவிட அஸ்வெசும வழங்கப்படுகின்ற அதிகாரம் அளிக்கப்பட்ட நிறுவனங்களால் அஸ்வெசும எக்காரணம் கொண்டு நிறுத்தப்பட மாட்டாது, அது தொடர்ந்து வழங்கப்படும். சமூக ஊடகங்களில் பரவுகின்ற போலி செய்திகளை நம்பி ஏமாற வேண்டாம் என்ற ஒரு கருத்து வெளியிடப்பட்டதாகவும் சமூக ஊடகங்கள் கருத்து வெளியாகி கொண்டிருக்கின்றது. எனவே இது எப்படியோ தற்போது மே மாத கொடுப்பனவு தாமதமாகி இருக்கின்றது. இந்த மே மாத கொடுப்பனவு தாமதத்திற்கு பல காரணங்கள் கூறப்பட்டதா கூறப்பட்டிருக்கின்றது. எனவே மே மாத கொடுப்பனவு கால தாமதத்துக்கு என்ன காரணம், அது எப்போது கிடைக்கும் என்று சொல்லி மக்கள் ஏக்கத்துடன் இருக்கின்றார்கள், ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் பலருக்கு க கஷ்டம். எனவே பலர் கவலையில் இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் வறியவர்களின் நிலை அவர் அவர்களுக்குத்தான் தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது. எனவே அதை அனுபவித்தவர்களுக்குத்தான் அந்த வறுமை என்ற அந்த நிலை தெரியும். இதேவேளை ஏற்கனவே சமுத்தி எடுத்து வந்தவர்கள் மற்றும் அஸ்வெசும ஓராங்கட்டத்தில் பதிவுகளை மேற்கொண்டதன் கா பதிவுகளை மேற்கொண்ட போது, அதாவது ஏற்கனவே சமுத்தி எடுத்து வந்தவர்கள் சமுர்த்தி திட்டம் நிறுத்தப்பட்டதன் பின்னர் அஸ்வெசும ஓராங்கட்டத்தில் உள்ளீர்க்கப்பட்டு பதிவுகள் மேற்கொண்ட போதும் அந்த அஸ்வசுவையும் இழந்து ஏற்கனவே வழங்கப்பட்ட சமுத்தியையும் இழந்து தவிப்பவர்களுக்கு என்ன நியாயம், அவர்களுக்கான அடுத்த நிவாரணம் என்ன என்பது தொடர்பான விளக்கம் விளக்கத்தையும், அஸ்வெசும ஓராங்கட்டத்தில் பதிவுகள் மேற்கொண்ட வேளை அந்த தவறான தகவல்கள் தவறான தகவல்கள் வழங்கியதன் அடிப்படையில் அஸ்வசுவையை இழந்து தவிக்கின்றார்கள் பலர். ஏற்கனவே வழங்கப்பட்ட சமுத்தியம் அவர்களுக்கு இல்லை. எனவே இரண்டும் கெட்ட நிலையில் அவர்கள் மிகுந்த கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு செய்தி ஒன்று இருக்கின்றது. உண்மையில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி இருக்கின்றது. காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். எனவே இந்த இவற்றுக்கான விளக்கங்கள், அதாவது அஸ் இதுவரை அஸ்வசுவோ சமுத்தியோ கிடைக்காதவர்களுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, மே மாத கொடுப்பனவு பெறாதவர்களுக்கு எப்போது அந்த கொடுப்பனவு கிடைக்கும், இது சம்பந்தமான விரிவான காணொலியை நாங்கள் பார்ப்பதற்கு முன்னர் எமது காணொலி சேவைக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எமது காணொலியை காணொலி சேவையை தொடர்ந்து பார்ப்பவராக இருக்கு இருந்தால் அன்போடும் தயவோடும் தாழ்மையோடும் கேட்டுக்கொள்கின்றோம். எமது காணொலிக்கு உங்கள் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஆக்கபூர்வமான கருத்துக்களை எமது காணொலிக்கு வழங்குங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனையும் பெற்றுக்கொள்ளுங்கள். அஸ்வெசும இதுவரை எடுக்காதவர்கள், அதாவது அஸ்வெசும முதலாம் கட்டத்தில் பதிவு செய்து இதுவரை கிடைக்காதவர்கள் மற்றும் எடுத்து நிறுத்தப்பட்டவர்கள், கடந்த ஏப்ரல் மாதத்துடன் நிறுத்தப்பட்டவர்கள், இவர்களுக்கு மேலும் அடுத்த கட்ட பதிவு மேற்கொண்ட, அதாவது மன்னிக்கவும், இவ மேலும் இரண்டாம் கட்ட பதிவை மேற்கொண்டவர்கள் இன்னும் அவர்களுக்கான நடவடிக்கைகள் என்ன, அந்த நடவடிக்கைகளின் பலனாக எப்போது அவர்களுக்கான முதலாவது கொடுப்பனவு கிடைக்கும் என்பது சம்பந்தமான விரிவாக நாங்கள் ஆராய்வோம். தற்போது அந்த இரண்டாம் கட்ட பதிவு மேற்கொண்டவர்கள் சம்பந்தமான ஒரு விரிவான ஆய்வாக இந்த ஆய்வு இருக்கும். இந்த இரண்டாம் கட்ட பதிவுகள் பதிவுகளை மேற்கொண்டவர்களுக்கான தற்போதான அந்த எண்ணீட்டு பணிகள் அனை அனைத்தும் முடிவடைந்த பின்னர் தற்போது சரிபிழை பார்க்கப்பட்டு மதிப்பீடுகள் முடிவடைந்து உத்தியோகத்தர்களால் திணைக்களங்கத்து திணைக்களங்க திணைக்களத்துக்கு அவை அனுப்பி வைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அடுத்து திணைக்கள உத்தியோகத்தர்கள் உங்கள் எல்லோருக்குமான, அதாவது இரண்டாம் கட்டத்திற்கான சுமார் நான்கு லட்சம் விண்ணப்பங்கள் சபைக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த நான்கு லட்சம் விண்ணப்பங்களையும் சரிபார்த்து அவற்றுக்கான முடிவுகளை வழங்கி திணைக்களங்களிடம் வழங்கப்பட வேண்டியது உத்தியோகத்தர்களின் கடமையாக காணப்படுகின்றது. எனவே இந்த கடமைகள் தற்போது பூர்த்தியாகி இருக்கின்றது. எனவே இந்த நான்கு லட்சம் பேரிலும் கணிசமானவர்களுக்கு இந்த இந்த அஸ்வெசும கிடைக்கும் என்று சொல்லி கருத்துக்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. எனவே அநேகமாக பெரும்பாலானவர்களுக்கு இந்த அஸ்வெசும கிடைக்கும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையான கருத்து காணப்படுகின்றது. இங்கே இந்த இரண்டாம் கட்ட பதிவுக்கு மேற்கொண்டவர்களுடைய தகவல்களுக்கு அமைவாக மார்க்ஸ் வழங்குதல், அதாவது புள்ளியிடல், தற்போது அந்த புள்ளி வழங்குகின்ற வே வேலை திட்டங்கள் நடைபெற்று வருவதாகவும், இந்த புள்ளி வழங் வழங்குதல் இரண்டு முறைகள் கடைபிடிக்கப்படுவதாகவும், அதாவது தெரிவு மட்ட புள்ளி, நிராகரிக்கின்ற புள்ளி என்று சொல்லி அந்த இரண்டு புள்ளிகள் காணப்படுகின்றது. அநேகமாக தெரிவு மட்ட புள்ளிகள் பதினோரு புள்ளிகளை எடுத்திருக்க வேண்டும். ஒரு விண்ணப்பதாரி இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பத்தை மேற்கொண்ட விண்ணப்ப கோரிக்கையை முன்வைத்த ஒரு விண்ணப்பதாரி பதினோரு புள்ளிகளை எடுத்திருந்தால் அவர் அஸ்வெசும திட்டத்துக்கு தெரிவு செய்யப்படுவார். அந்த பதினைந்து பதினோரு புள்ளிகள் தான் தெரிவு மட்ட புள்ளிகள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த பதினோரு புள்ளிகளை எடுக்காதவர்கள், குறைந்த புள்ளிகள் எட்டோ ஒன்பதோ பத்தோ புள்ளிகள் பெற்றவர்கள் தெரிவு மட்டத்தை இழந்தவர்களாகவும், அதாவது அஸ்வெசும நிராகரிக்கப்பட்டவர்களாகவும் கூறப்படுகின்றது. எனவே பதினோரு பதினோரு புள்ளிகளை விட குறைந்த புள்ளிகள் எடுத்தவர்கள் நிராகரிக்கப்படுவார்கள். இவர்களுக்கு இவர்களுக்கு அஸ்வெசும கிடைக்காது. எனவே தெரிவுக்கு உட்படுத்தப்பட்டவர்களினுடைய பெயர் விவரங்கள் விரைவில் வெளியிடப்படும் என்று சொல்லி ஒரு மகிழ்ச்சியான செய்தி தற்போது வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அநேகமாக இந்த மே மாத இறுதியில் அல்லது ஜூன் மாத ஆரம்பத்தில் இவர்களுக்கான பெயர் விவரங்கள் வெளியிடப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். அதாவது ரெண்டாம் கட்டத்தில் பலருக்கு, அதாவது நான்கு லட்சம் விண்ணப்பதாரிகள் அதிகமானவர்கள் விண்ணப்பதாரிகளில் அதிகமானவர்களுக்கு இந்த அஸ்வெசும கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம் என்ற ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. எனவே எனவே இவர்கள் சற்று பொறுத்திருந்தவர்கள் இன்னும் சற்று பொறுத்திருந்தால் இவர்களுக்கான ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி காணப்படும். இவர்களுக்கு ஜூலை மாதம் அல்லது ஆகஸ்ட் மாதத்தில் இவர்களுக்கான முதற்கட்ட கொடுப்பனவுகள் கிடைக்கும் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் தற்போது வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இரண்டு அடுத்த விடயத்தை நாங்கள் பார்க்கின்ற போது இந்த இடைநிறுத்தப்பட்டவர்கள் தொடர்பான ஒரு சிறு விளக்கத்தை நாங்கள் பார்க்கலாம். அதாவது இதுவரை காலமும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அஸ்வெசும பெற்றவர்கள் ஐயாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டதன் பின்னர் அதை பெற்று வந்தவர்கள் கடந்த ஏப்ரல் மாதம் அவர்களுக்கான அஸ்வெசும நிறுத்தப்பட்டதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். இவர்களுக்கான கால எல்லை முடிவடைந்ததன் காரணமாக அது நிறுத்தப்பட்டதாக இங்கு குறிப்பிடப்படுகின்றது. இங்கு ஒரு செய்தியை அண்மையில் ஒரு சர்வதேச நிறுவனம் ஒன்று ஆய்வு செய்ததாக கூறப்படுகின்றது. அதாவது அஸ்வெசும திட்டம் வழங்கப்படுகின்ற போது, அதாவது அதற்கான ஒரு குறிக்கோளுடன் தான் அந்த அஸ்வெசும திட்டம் வழங்கப்பட்டதாகவும், இந்த அஸ்வெசும திட்டம் வழங்கப்படுகின்ற போது அந்த அஸ்வெசும திட்டத்தினுடைய அந்த கொடுப்பனவுகளை பெற்ற ஒரு குடும்பம் வாழ்வாதார உதவி திட்டம் ஒன்றை மேற்கொள்ள வேண்டும். அந்த வாழ்வாதார உதவி திட்டத்துக்கான கால எல்லை வழங்கப்பட்டிருக்கின்றது. இங்கே சிலர் கேட்கலாம், இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பெற்ற ஒருவர் எவ்வாறு வாழ்வாதாரத்தை மேற்கொள்ளலாம்? அவர்களின் அவர்களின் நோக்கம் அதுவல்ல. இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பெறுகின்ற, உதாரணமாக ஒரு அம்மா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பெறுகின்றார் என்று சொன்னால், அந்த அம்மா ஏதோ ஒரு வேலை அவர்கள் வளமாக வழக்கமாக செய்திருக்க வேண்டும். அவர் ஒரு ஏற்கனவே அவர் ஒரு ஒரு சிறு வளங்களை கொண்டவராக இருக்கலாம், அல்லது சிறு கூலி வேலை தொழிலுக்கு சென்றவர்களாக இருப்ப இருக்கலாம்.
அவர் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவை சுமார் பத்து மாதங்கள் எடுக்கின்றார் என்று வைப்போம். எனவே அவருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் கிடைக்கும் கிடைக்கும். எனவே அந்த இருபத்தையாயிரம் ரூபாயை வைத்துக்கொண்டு அவர் ஒரு கோழி கூட்டை ஒன்றை பெற்று ஒரு பத்து பதினைந்து கோழிகளை அங்கு வளர்த்து அங்கு ஒரு வாழ்வாதார திட்டத்தை அவர் மேற்கொள்வது மேற்கொள் கொள்வ கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த அஸ்வெசும திட்டத்தை வழங்கியவர்களுடைய நோக்கமாக காணப்படுகின்றது. இதே போலதான் ஐயாயிரத்தி ரூபாய்க்கு மேற்பட்டவர்கள், ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பெற்றவர்கள், பத்தாயிரம் ரூபா பெற்றவர்கள், பதினையாயிரம் ரூபா பெற்றவர்கள் கூட அந்த உதவித்தொகைகளை பெற்றுக்கொண்டு ஒரு வாழ்வாதார உதவி திட்டங்களை மேற்கொண்டு மேற்கொள்ள வேண்டும். இதற்கான கால எல்லை தான் அங்கே வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த கால எல்லை, அதாவது வாழ்வாதார உதவி திட்டத்தை இந்த கால எல்லைக்குள் அவர்கள் பெற்றிருக்க வேண்டும் என்பது என்பதை நோக்கமாக கொண்டுதான் அந்த கால எல்லை வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த சர்வதேச நாடுகளினுடைய ஒரு அமையம் இது சம்பந்தமான ஆய்வுகளை மேற்கொண்ட போது அதிர்ச்சிகரமான ஒரு விளக்கத்தை அது வழங்கியிருக்கின்றது. இலங்கை பூராக பத்துக்கு குறைவானவர்கள் மட்டும்தான் இவ்வாறான அந்த உதவி திட்டங்களை பெற்று இந்த அஸ்வெசும திட்டத்தை வைத்துக்கொண்டு வாழ்வாதார திட்டம் ஒன்றை மேற்கொண்டவர்கள் பத்துக்கு குறைவானவர்கள் தான் காணப்படுகின்றார்கள் என்று சொல்லியும், இதனை மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் என்று சொல்லியும் அந்த நிறுவனம் நலன்புரிகள் சபைக்கு ஒரு அறிக்கையை அறிக்கையிட்டு சென்றதாக கூறப்படுகின்றது. எனவே நாங்கள் இந்த அஸ்வெசும எங்களுக்கு இறுதி வரை, இறப்பு வரை கிடைக்கும் என்று சொல்லி நம்ப முடியாது. இதற்கு ஒரு கால எல்லை இருக்கின்றது. எனவே அந்த கால எல்லை முடிவடைந்ததன் காரணமாகத்தான் இந்த ஐயாயிரம் ரூபாய் பெற்றவர்களுக்கான அந்த உதவித்தொகை தற்போது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இடத்துல இந்த இதற்கான மறு மறு விண்ணப்பம் செய்ய முடியாதா? அதாவது இவ்வாறு ஐயாயிரம் ரூபாய் பெற்று வந்தவர்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த ஏப்ரல் மாதத்துடன் நிறுத்தப்பட்டவர்கள் சில சந்தேகங்கள், ஐயங்கள், எதிர்பார்ப்புகளோடு இருக்கின்றார்கள். தாம் மீண்டும் ஒரு விண்ணப்பத்தை செய்யலாமா? அதாவது மீள்பதிவு இருக்கா? அதாவது ஓராம் கட்டம், இரண்டாம் கட்டம் போன்று ஏதாவது கட்டங்கள், மூன்றாம் கட்டம் என்று ஏதாவது இருக்கின்றதா? அல்லது நாங்கள் கடிதங்கள் மூலம் ஒரு விண்ணப்பங்களை நலன்புரிகள் சபைக்கு தெரிவிக்கலாமா என்றொரு ஏக்கத்தில் அவர்கள் இருக்கின்றார்கள். உண்மையில் அவ்வாறான விண்ணப்பங்களை கோர முடியாது. ஏனெனில் நலன்புரிகள் சபைகளால் விண்ணப்பங்கள் வெளியீடு செய்யப்பட்டு கோரப்படுகின்ற பட்சத்தில் தான் ஒரு விண்ணப்பதாரி அந்த விண்ணப்பத்துக்கு விண்ணப்பிக்க முடியும். நலன்புரிகள் சபை கோ விண்ணப்பங்களை வெளியிட்டு கோராத பட்சத்தில் ஒரு விண்ணப்பதாரி விண்ணப்பங்களை விண்ணப்பத்தை கோருகின்ற போது அது நிராகரிக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்கள் கூடுதலாக இருக்கின்றது. எனவே நீங்கள் இந்த நிறுத்தப்பட்டது நிறுத்தப்பட்டதுதான், அதை மீண்டும் பெற முடியாது என்பதை இந்த இடத்துல கூறி வைக்க விரும்புகின்றோம். அடுத்தது, மே மாத கொடுப்பனவு இதுவரை கிடைக்கவில்லையே. அதாவது மே மே மாத கொடுப்பனவு தொடர்பான குழப்பம், அதாவது நான்காம் தேதி, அதாவது கடந்த நான்காம் தேதி ஐந்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அஸ்வெசும கணக்கில் வரவு வைக்கப்பட்ட போதும் இதுவரை எங்களுக்கான வங்கி வங்கியில் அந்த பணம் விடுவிக்கப்படவில்லை, வங்கியில் அந்த பணத்தை எங்களால் எடுக்க முடியவில்லை, இதுவரை அந்த கொடுப்பனவுகள் கிடைக்கவில்லை என்பவர்களுக்கு ஒரு சிறப்பான விளக்கம் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதற்கான காரணம் என்ன, காலதாமதத்துக்கு என்ன காரணம், எப்போது கிடைக்கும் என்றெல்லாம் நீங்கள் எதிர்பார்ப்போடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த அஸ்வெசும பயனாளிகள் கொடுப்பனவுகள் மொத்தம் இருபத்தி ரெண்டாக கூறப்படுகின்றது. ஒரு அஸ்வெசும பயனாளி ஒரு அஸ்வசுவனுடைய மொத்த தவணைகளாக இருபத்தி ரெண்டு தவணைகள் காணப்படுவதாக கூறப்படுகின்றது. இந்த இருபத்தி ரெண்டு மொத்த கொடுப்பனவுகளையும் அவர் எடுத்திருக்க வேண்டும். இங்கு வேறுபாடுகள் இருக்கின்றன. சிலர் பதினோரு கொடுப்பனவுகளை எடுத்திருக்கின்றார்கள், சிலர் இருபது கொடுப்பனவுகளை பெற்றிருக்கின்றார்கள், சிலர் இருபத்தி ரெண்டை விட மேலதிகமாக கூடவும் இருபத்தி மூன்று கொடுப்பனவுகளையும் பெற்றிருக்கின்றார்கள். எனவே இந்த இவ்வாறான வித்தியாசங்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த பிரச்சனைகள் சபைக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இதை சீர் செய்து கொடுப்பனவுகள் அனைத்தையும் மீள் பரிசீலனை செய்து ஒரு சிறப்பான ஒரு சிறந்த ஒரு பரிசீலனைக்கு பிறகு அந்த அதாவது கணக்கிடும் அந்த அந்த மீள் பரிசீலனை கணக்கிடுவதன் காரணமாகத்தான் இந்த மே மாத கொடுப்பனவுகள் காலதாமதமாக இருப்பதாக கூறப்படுகின்றது. இங்கு ஒரு தற்காலிகமான ஒரு நிறுத்தி வைப்பு என்று சொல்லி தெரிவிக்கப்படுகின்றது. விரைவில் இந்த கொடுப்பனவுகள் பயனாளிகளுக்கு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த அஸ்வெசும பயனாளிகள் நான்கு வகையினராக காணப்படுகின்றது. இவர்களுக்கான கொடுப்பனவுகள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் வரையும் இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு வருகின்ற வழங்கப்பட்டு வருகிறதா வழங்கப்படும் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகின்றது. நீங்கள் வங்கியில் எடுத்திருக்க வேண்டும். இந்த இந்த காலப்பகுதிக்குள் நீங்கள் வங்கியில் எடுத்திருக்க வேண்டும். ஆக இங்கு மொத்தம் இருபத்தி ரெண்டு கொடுப்பனவுகளை எல்லோரும் எடுத்திருக்க வேண்டும். இந்த இதனை பயனாளிகள் அஸ்வெசும மற்றும் வங்கி கணக்குகளில் பரிசோதித்து உறுதிப்படுத்த வேண்டும். குறைவாக பெற்றவர்கள் உடனடியாக கடிதம் மூலம் சபைக்கு விண்ணப்பத்தை செய்து, நாங்கள் இத்தனை தடவைகள் தான் இந்த பணத்தை பெற்றிருக்கின்றோம், எமது மிகுதி பணத்தை தருவதற்கு ஆவண செய்யுங்கள் என்று சொல்லி ஒரு கடிதம் மூலம் விண்ணப்பத்தை நலன்புரிகள் சபைக்கு தெரிவிக்க வேண்டும். அல்லது பிரதேச சபைகளில் இருக்கின்ற பிரதேச சபைகளின் ஊடாக சமூக சேவைகள் உத்தியோகத்தர்களிடம் நீங்கள் சென்று உங்களுடைய பிரச்சனைகளை தெரிவித்து கடிதம் மூலமான ஒரு விண்ணப்பத்தை கோர வேண்டும். எனவே இவ்வாறு தெரிவிக்கின்ற பட்சத்தில் தான் அந்த மொத்த இருபத்தி ரெண்டு கொடுப்பனவுகளுக்குமான பிரச்சனைக்கு உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை நாங்கள் தரலாம். எனவே கவனமாக இந்த விளக்கத்தை நீங்கள் கேளுங்கள்.
ஐயாயிரம் ரூபா இதுவரை பெற்றவர்கள் அவர்களுக்கான மொத்த இருபத்தி ரெண்டு கொடுப்பனவாக ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா பெற்றிருக்க வேண்டும். மீண்டும் அந்த அந்த விளக்கத்தை தருகின்ற ஐயாயிரம் ரூபா பெற்றவர்கள் இருபத்தி ரெண்டு மொத்த கொடுப்பனவாக ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாயை பெற்றிருக்க வேண்டும். அதே போல பத்தாயிரம் ரூபா அஸ்வெசும கொடுப்பனவாக பெற்றவர்கள் இருபத்தி ரெண்டு மொத்த கொடுப்பனவுகளை பெற்றிருக்க வேண்டும். அந்த இருபத்தி ரெண்டு மொத்த கொடுப்பனவில் இருபது ரெண்டு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபா மொத்தமாக பெற்றிருக்க வேண்டும். இதேவேளை ப பதினையாயிரம் ரூபாவை அஸ்வெசும கொடுப்பனவாக பெற்றவர்கள் இருபத்தி ரெண்டு மொத்த கொடுப்பனவுகளின் போது மூன்று லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபா பெற்றிருக்க வேண்டும். இதே போல ஏழு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் அஸ்வெசும கொடுப்பனவாக பெற்றவர்கள் இருபத்தி ரெண்டு மொத்த கொடுப்பனவுகளின் போது ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய் மொத்த மொத்தமாக பெற்றிருக்க வேண்டும். இதேவேளை இடையில இலங்கையின் ஜனாதிபதி அவர்கள் பதவியேற்ற போது சில மாற்றங்கள் செய்யப்பட்டன. அதாவது ஏற்கனவே வழங்கப்பட்ட அஸ்வெசும கொடுப்பனவுகளை விட அதிகரித்த அஸ்வெசும கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டன. சில மாற்றங்கள், அதாவது அதிகரிப்புகள் செய்யப்பட்டன. இதன் காரணமாக இந்த தொகையில் சில மாற்றங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கின்றது. குறிப்பிட்ட இருபத்தி ரெண்டு கொடுப்பனவுகளை சில மாற்றங்கள் அதிகரிப்புகள் இடம்பெற்றிருக்க இடம்பெற்றிருக்க கூடும் என்று சொல்லியும் இடம்பெற்றிருக்கலாம் இடம்பெற வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இருபத்தி ரெண்டு கொடுப்பனவுகளுக்கு அதிகமான கொடுப்பனவுகளை கூட சிலர் எடுத்திருக்கின்றார்கள். இது சபையின் தவறோ அல்லது வேறு ஏதாவது பிழை நடந்திருக்கின்றது என்பது தற்போது ஒரு ஆய்வுக்குரிய பிரச்சனையாகும். எனவே இது சம்பந்தமாக இது சம்பந்தமாக இவ்வாறு இருபத்தி ரெண்டு கொடுப்பனவுகளை விட அதிக கொடுப்பனவுகளை பெற்றிருக்கின்ற சந்தர்ப்பத்தில், அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் வரை இவ்வாறான இருபத்தி ரெண்டு கொடுப்பனவுகளை பெறுகின்ற சந்தர்ப்பத்தில் இருபத்தி மூன்று கொடுப்பனவுகளை யாராவது பெற்றிருந்தால் மேலதிகமாக வழங்கப்பட்ட கொடுப்பனவுகளை சபை மீளப்பெறும் என்று சொல்லியும் இங்கு குறிப்பிடப்படுகின்றது. அதேவேளை இருபத்தி ரெண்டு கொடுப்பனவுகளை பெறாது குறைந்த பெறுப்பனவர்கள், அதாவது மேலும் இருபத்தி ரெண்டு கொடுப்பனவுகளுக்கு பதிலாக பத்து அல்லது பத்தொன்பது அல்லது இருபது இருபது என்ற முறையில் குறைந்த கொடுப்பனவுகளுக்கு பெற்றவர்களுக்கு மிகுதி கொடுப்பனவுகளை சபை வழங்கும் என்று சொல்லியும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இவற்றை சீர்படுத்துவதன் காரணமாக காலதாமதம் ஏற்படுத்துவ ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இதன் பின்புதான் இந்த மே மாதத்திற்கான கொடுப்பனவுகள் வழங்கப்படும். இங்கு இருபத்தி ரெண்டு கொடுப்பனவுகளுக்கு பதிலாக கூடுதலாக இருபத்தி மூன்று கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டால் அதை சபை மீளப்பெறும் என்று சொல்லியும், குறைவாக பெற்றிருந்தால் அவர்களுக்கான மீதி பணத்தை சபை வழங்கும் என்று சொல்லியும் முக்கியமான செய்தி முக்கியமாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்த முக்கியமான விடயம் நீங்கள் எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த ஒரு முக்கியமான விடயம்.
இதுவரை சமூர்த்தி மூலம் உதவி பெற்றவர்கள் அந்த சமூர்த்தி நிறுத்தப்பட்டதன் பின்னர் அவர்கள் தங்களை அஸ்வெசுமவுக்கு உள்ளீர்க்கப்பட்ட போது முதலாங்கட்ட பதிவை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த முதலாங்கட்ட பதிவின் போது இவர்களுக்கான முதலாங்கட்ட பதிவின் போதும் அஸ்வெசும கிடைக்கவில்லை, சமுத்தியும் கிடைக்கவில்லை. இரண்டும் இவர்கள் இழந்த நிலையில மிகுந்த கஷ்டங்களை, அதாவது சொல்லனா துன்பங்களை அனுபவித்து வருகின்றார்கள். இவர்களுக்கு தற்போது ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைத்திருக்கின்றது. அதாவது இவர்களுக்கான மீண்டும் சமுர்த்தி வழங்குகின்ற ஒரு நடவடிக்கைகளை சமுர்த்தி திணைக்களம் மேற்கொண்டு வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. எனவே இவ்வாறு இரண்டையும் இழந்தவர்களுக்கு சமுர்த்தி வழங்குவதன் ஊடாக அவர்கள் பல்வேறு நன்மைகளை எதிர்காலத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. ஆகவே மேலும் பல புதிய செய்திகள் கிடைக்கின்ற போது உங்களுக்கு அந்த செய்திகளை வழங்கலாம் என்று நம்புகின்ற நம்புகின் வழங்கலாம் என்று வழங் வழங்கு வழங்குவேன் என்று மேலும் பல புதிய செய்திகளையுடன் உங்களை நான் உங்களை மேலும் பல புதிய செய்திகளை கிடைக்கின்ற போது உங்களுக்கு அந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிவிப்பேன் என்று கூறி தற்போது இந்த காணொலியிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.